World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
ராஜநிலை அதிர்ஷ்ட அளவுக்கலை ஜோதிடம் வழங்கும் உலகெங்கிலும் உள்ள மக்களுக்காக ராஜநிலை ஆசான் பங்கு பெறும் உங்களோடு நான்.
வாரந்தோறும் செவ்வாயன்று ராஜநிலையின் அற்புதங்களை அறிய உரையாடுவோம் வாருங்கள்.
தாங்கள் இருக்கும் நாட்டில் இருந்தபடியே ராஜநிலை ஜோதிடத்தின் பலன்கள் அறிந்து கொள்ள ஓர் அற்புத வாய்ப்பு, அதுவும் ஆன்லைன் மூலமாக.
இந்திய நேரப்படி இரவு 8 மணி முதல் 9 மணி வரை
ராஜநிலை ஆசான் ஆ ராஜசேகர் அவர்கள் பங்கு பெறுகின்றார்கள்.
பிறந்த தேதிக்கான பலன், பெயருக்கான பலன், தாங்கள் பயன்படுத்தும் செல்போன் எண்ணுக்கான பலன், வண்டி வாகன எண்ணுக்கான பலன், ATM பின் எண்ணுக்கான பலன், இன்னும் பல அறிய
ராஜநிலை ஆசிரியர்கள் உயர்திரு SR Chinnathurai அவர்கள், கொங்கனாபுரம்.
உயர்திரு KR Saravanan அவர்கள், குமாரபாளையம்.
உயர்திரு நாடி சரவணா அவர்கள், திருப்பூர்.
உயர்திரு VM Suraj MA astro அவர்கள், சென்னை.
திருமதி K Prabhavathi MA astro அவர்கள், கவுந்தன்பாடி.
இந்நிகழ்ச்சி ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவியிலும் ராஜநிலை டிவியிலும் நேரடி ஒளிபரப்பு செய்யப்படுகிறது. காண தவறாதீர்கள்.
உயர்திரு முத்துப்பாண்டி MA astro MCom அவர்கள், நிறுவனர், ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி, கோவில்பட்டி.
தொடர்பு கொள்ள செல் நம்பர் 9787889390
8884883241
மற்றும் 8879880420.